வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. தமிழ்நாடு அரசியல் நாளுக்கு நாள் பரபரப்பாயிட்டு இருக்கு. இங்க கூட்டணி கணக்குகள், சீட் ஷேரிங்கை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அதிமுக பாஜக இடையே இந்த பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் விஜய் வந்து களத்திலேயே பாஜக இல்ல, களத்துல இல்லாதவங்களுக்கும் களத்துல சம்பந்தம் இல்லாதவங்களை பத்தியும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு பாஜகவுடைய இந்த சங்க பரிவாருடைய அரசியலை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் 4 முக்கியமான செய்திகளை உங்களோட இந்த காணொலியில நான் பகிர போறேன். ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம், மோடி வந்ததுக்கு அப்புறம் இந்தியால பாலாறும் தேனாரும் பொங்கி வழியுது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் இந்த சங்கி கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திமுக தீய சக்தி, இங்க ஏகப்பட்ட கரப்ஷன் கலெக்ஷன் தான் நடக்குது அப்படின்னு பேசக்கூடிய இந்த சங்கி கூட்டத்துடைய லட்சணம் என்ன அப்படிங்கறதான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. ஒரு முக்கியமான அறிக்கைய சிஏஜி 2 நாட்களுக்கு முன்னால மக்களவையில தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சிஏஜி ரிப்போர்ட் சொல்லக்கூடிய அதிர்ச்சிகரமான தகவலை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அதாவது 2014 மோடி ஆட்சிக்கு வரும்போது இந்த சங்கி கூட்டம் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? வருடத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது சம்பந்தமாக ஒரு ஸ்கீமை இவங்க ஆரம்பிச்சாங்க 2015 வருடம். அதாவது PM Kaushal Vikas Yojana. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1 கோடி இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவங்களை எம்ப்ளாயபிள் ஆக்கி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவோம்னு. அதாவது தமிழ்நாடு அரசு அறிவித்தது இல்லையா நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டம், கிட்டத்தட்ட அதே போன்ற ஒரு திட்டம் தான். அதாவது இங்க இந்தியாவில இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு அவங்கவங்க விரும்பக்கூடிய துறைகள்ல திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிச்சு அவங்களுடைய எம்ப்ளாயபிலிட்டி அதிகப்படுத்தி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரக்கூடிய ஒரு திட்டம். இது உண்மையிலேயே நல்ல திட்டம் தான். ஆனா இதை முறைப்படி செயல்படுத்தியிருந்தா இன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்பு இல்லா திண்டாட்டம் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கும். ஆனா உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கிட்டத்தட்ட 4 கட்டங்கள்ல 1.0, 2.0, 3.0, 4.0 4 கட்டங்கள்ல இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி பாஜக அமல்படுத்தினதா சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த துறைகள்ல திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா electronics, construction, textile, tourism, hospitality, artificial intelligence, robotics, drone management, இப்படியே இவங்க எடுக்காத துறையே இல்ல. இந்த திட்டத்துக்காக நாடு பூராவும் எல்லா மாநிலங்கள்லயும் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையங்கள் அமைச்சு கிட்டத்தட்ட 1.1 கோடி இளைஞர்களுக்கு இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல 14,450 கோடி செலவுல நாங்க திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த முழு செலவையும் அரசாங்கம் தான் ஏத்துக்குது. பயிற்சி மையங்களுக்கு அரசாங்கம் தான் காசு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இப்படி பயிற்சி பெற்ற இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகையாக 500 ரூபாயில ஆரம்பிச்சு 8,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்திருக்கிறோம். இதை நேராக அவங்களோட பேங்க் அக்கவுண்ட்ல டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலமா நாங்க டிரான்ஸ்பர் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு அரசாங்கம் தரப்புல சொல்லுது. ஆனா சிஏஜில இதுல எந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கறத 2 நாள் முன்னால பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ண அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 1.1 கோடி இளைஞர்களுக்கு இவங்க திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதுல பல பேருடைய டீடைல்ஸை செக் பண்ணி பார்க்கும் பொழுது பல இளைஞர்களுக்கும் ஒரே பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. பல பேருடைய இமெயில் அட்ரஸ் போலியாக இருக்கு, பல பேருடைய போட்டோவே போலியாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிச்சோம் அப்படின்னு அதற்கு ஆதாரமாக பயிற்சி நடந்த போது எடுக்கப்பட்ட போட்டோஸும் பல போலியானவை அப்படிங்கிற தகவலை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்ன முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இமெயில் அட்ரஸ் கிட்டத்தட்ட இந்த 1 கோடி மாணவர்கள்ல 36% மேலானவர்களுக்கு ஃபேக் இமெயில் ஐடிஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபேக் இமெயில் ஐடிஸ்ல இவங்க அனுப்பியிருக்கிறாங்க. சிஏஜில இருந்து இந்த இமெயில் ஐடிக்கெல்லாம் வந்து இமெயில் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க எங்க பயிற்சி எடுத்தீங்க, என்ன டீடைல்ஸ் அதெல்லாம் எங்களுக்கு திருப்பி அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா வெறும் 171 இமெயில் ஐடியில இருந்து தான் இவங்களுக்கு ரிப்ளை வந்திருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 131 ஐடி ஒரே பயிற்சி மையத்தை சேர்ந்த ஒரே இமெயில் ஐடியில இருந்து இவங்களுக்கு ரிப்ளை வந்திருக்கு. மீதி இமெயில் ஐடிஸ்ல இருந்தெல்லாம் இவங்களுக்கு ரிப்ளையே வரல. ஏன்னா முக்காவாசி ஃபேக் இமெயில் ஐடிஸ் போய் சேரவே இல்லை இவங்க அனுப்புற இமெயில் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி போட்டோ, பல கேண்டிடேட்ஸ்க்கு ஒரே போட்டோவை பயன்படுத்தி இருக்கிறாங்க. பயிற்சி கொடுக்கப்பட்டதாக சொன்ன பல பயிற்சி மையங்கள் பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அப்படி பயிற்சி மையங்கள் இருந்ததுக்கான சான்றுகளே இல்ல. பயிற்சி மையங்களுடைய போன் நம்பர்ஸும் போலியாக இருக்கு. குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்கள்ல தான் இது போன்ற முறைகேடுகள் அதிகமாக நடந்திருக்கு. அதே மாதிரி பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பேர்ல 90 லட்சம் பேர், அதாவது 94% பேருடைய பேங்க் டீடைல்ஸ் ஃபேக்கா இருக்கு. மீதி இருக்கக்கூடிய, மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த 5 லட்சத்தி சொச்சம் பேங்க் டீடைல்ஸ் இருக்கு இல்லையா, அதுலயும் பல பேங்க் நம்பர்ஸ் போலியாக இருக்கு. அக்கவுண்ட் நம்பர் பாத்தீங்கன்னா 1111111 இல்ல 12345678. எப்படி இந்த SIRல போலி வாக்காளர்களை சேர்த்தாங்களோ அதே மாதிரி பிரதான் மந்திரியுடைய ஆயுஷ்மான் யோஜனா அப்படிங்கிற இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல எப்படி முறைகேடு நடந்ததோ கிட்டத்தட்ட அதே மாதிரி முறைகேடு இங்கேயும் நடந்திருக்குது. நிறைய பேருக்கு ஒரே பேங்க் அக்கௌண்ட் இருந்திருக்கு. அதாவது மல்டிபிள் அப்ளிகன்ஸுக்கு ஒரே பேங்க் அக்கௌண்ட்டை காமிச்சு பணம் வாங்கியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல இந்த 14,450 கோடி செலவழிச்சிருக்கிறாங்க இல்லையா, 1 லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிச்சோம்னு சொன்னாங்க. அதுவும் உருப்படியா நடக்கல.
அவங்களுக்காக இந்த தொகையை செலவழிச்சிருக்கோம் சொன்னாங்க, அது எங்க போச்சுன்னே தெரியல. இப்படி பயிற்சி பெற்றவர்களுக்கு மாசம் மாசம் ஊக்கத்தொகை கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு தொகையை செலவழிச்சிருக்காங்க, அதுவும் எங்க போச்சுன்னு தெரியல. இவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு, ஊழல், லஞ்சம் தலைவிரிச்சு தாண்டவமாடுது. இப்படிப்பட்டவங்க தான் ஊழலற்ற தூய்மையான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அடுத்த செய்திக்கு வருவோம். அடுத்த செய்தி, இரண்டு முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் பத்திர முறைகேடு அப்படிங்கிறத பத்தி போன வருஷம்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். யாருக்கும் தெரியாம மறைமுகமாக தேர்தல் நிதி மூலமாக கார்பரேட்டு கிட்ட இருந்து பாஜக எப்படி காசு வாங்கி கல்லா கட்டுது, அதற்கு பிரதி உபகாரமா இந்த கார்பரேட்டுகளுக்கு இவங்க எவ்வளவு சலுகைகள் கொடுக்குறாங்க, கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் பரபரப்பா பேசப்பட்டு கடந்த பிப்ரவரி 2024 சுப்ரீம் கோர்ட் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள்ங்கிறத அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி அதை தடை பண்ணாங்க. தடை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கரெக்டா லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னால தடை பண்றாங்க. இந்த ஒரு வருஷத்துல இந்த அரசியல் கட்சிகள் வாங்கிய தேர்தல் நிதிகள் கிட்டத்தட்ட 3 மடங்கு ஆயிருக்கு. எந்த காரணத்துக்காக எலக்ட்ரல் பாண்ட்ஸை பேன் பண்ணுமோ இப்ப அதே ஊழல் 3 மடங்கு அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இதுலயும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னால தேர்தல் பத்திரம் மூலமா யாருக்கும் தெரியாம பாஜகவுக்கு டொனேட் பண்ணிட்டு இருந்த கார்பரேட் கம்பெனிகள் இப்போ ட்ரஸ்டுகள் மூலமாக 3 மடங்கு அதிகமாக அதே பாஜகவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது பிஜேபிக்கு கடந்த ஒரு ஆண்டு மட்டும் பாத்தீங்கன்னா தேர்தல் பத்திரங்கள் நடைமுறையில இருக்கும் பொழுது 3967 கோடி ஒரு வருஷத்துல அவங்களுக்கு டொனேஷன் வந்திருக்கு. தேர்தல் பத்திரங்களை பேன் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரஸ்ட் மூலமா கிட்டத்தட்ட 2 மடங்கு ஒரே ஆண்டுல நிதி பிஜேபிக்கு போயிருக்கு. 6088 கோடி வெறும் பிஜேபிக்கு மட்டும் போயிருக்கு. ஆனா பிஜேபிக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு வந்த நிதி என்ன தெரியுமா? தேர்தல் பத்திரம் நடைமுறையில இருக்கும்போது 1129 கோடி வாங்கினவங்க தேர்தல் பத்திரம் நடைமுறை இல்ல, அது செல்லாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் பாதிக்கு பாதியாக குறைஞ்சு வெறும் 522 கோடி தான் அவங்களுக்கு நிதி வந்திருக்குது. இந்த நிதியில கிட்டத்தட்ட 55% 7 முக்கியமான கார்பரேட்டுகள்ட்ட இருந்து வந்திருக்குது. அதாவது Tata, OP Jindal, L&T, Medha engineering, Ashok Leyland, DLF, Mahindra. இந்த 7 முக்கியமான கம்பெனில இருந்து கிட்டத்தட்ட 55% இந்த மாதிரி எலக்ட்ரல் ட்ரஸ்ட் மூலமா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு இவங்க டொனேட் பண்ணிருக்கிறாங்க. இதுல கிட்டத்தட்ட 82% பாஜகவுக்கு மட்டும் போயிருக்குது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான construction, real estate, manufacturing, power sector இதுல இருக்கக்கூடிய மேஜர் முக்கியமான கான்ட்ராக்ட் எல்லாம் இந்த 7 கம்பெனிக்கு தான் போயிருக்கு. இன்னொரு முக்கியமான செய்தி சொல்லட்டுமா? இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் டெட், அதாவது வெளிநாடுகளுக்கு இந்தியா கொடுக்க வேண்டிய கடன் பாக்கி பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னால 26 லட்சம் கோடியாக இருந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். ஆனா மோடி பதவி ஏத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 63 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது.
கிட்டத்தட்ட 137% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் எல்லாத்துக்கும் வரி போட்டு வரி போட்டு நம்மளை எல்லாம் வரி குதிரையா மாத்தி வரிங்கிற பேர்ல நம்ம கிட்ட இருந்து ஒரு பெரிய கலெக்ஷனை இவங்க போடுறாங்க. இன்னொரு பக்கம் உலக வங்கிகள்ல இருந்தும் இவங்க கடன் வாங்குறாங்க. இந்த பணம் எல்லாம் எங்க போகுது? இங்க ஏதாவது உருப்படியான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறாங்களா? இல்ல. விவசாயிகள் வாங்கின கடனை ஏதாவது தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்களா? இல்ல. சிறு குறு தொழில்களை மேம்படுத்தி இருக்கிறாங்களா? மேனுபேக்சரிங் செக்டாரை மேம்படுத்தி இருக்கிறாங்களா? இல்ல. அட்லீஸ்ட் பொதுத்துறை நிறுவனங்கள் எதையாவது கிரியேட் பண்ணி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காங்களா? அதுவும் இல்ல. இப்படி எதுவுமே பண்ணாம ஒரு பக்கம் வரி மேல வரிய போட்டு நம்ம கிட்ட இருந்தும் வரிய வாங்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கடனும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பணம் எல்லாம் எங்க போகுது அப்படிங்கறத கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? இந்த கடன் எல்லாம் எங்க போகுது அப்படின்னு நான் சொல்லட்டுமா? கடந்த 10 ஆண்டுகள்ல கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுத்த லோனை தள்ளுபடி பண்ணிருக்கிற கணக்கு 16 லட்சம் கோடி. கார்பரேட்டுகளுக்கு லோனை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து வசூல் பண்ண வக்கு இல்லாம 16 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. 15% கூட இந்த கடன்ல அவங்களால ரிகவரி பண்ண முடியல. இரண்டாவது, கார்பரேட்டுகளுக்கு வரிச்சலுகை கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? 30%ல இருந்து 22% குறைச்சாங்க. என்ன சொல்லி குறைச்சாங்க? அப்பதான் கார்பரேட்டுகள் கிட்ட பணம் இன்வெஸ்ட் பண்றதுக்கு கையில இருக்கும். அப்படி அவங்க இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை மேம்படுத்தினாங்கன்னா வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாங்க, அதனாலதான் கார்பரேட்டுகளுக்கு இந்த சலுகை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கார்பரேட்டுகள் இந்த சலுகையை பயன்படுத்திக்கிட்டு அவங்க லாபம் சம்பாதிச்சு அதை கொண்டு போய் வெளிநாட்டுல முதலீடு பண்ணாங்களே தவிர இங்க மக்களுக்கான வேலை வாய்ப்புகளையோ முதலீடுகளையோ அவங்க உருவாக்கல. இன்னமும் அந்த கன்செஷனை கார்பரேட் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாம இன்னமும் வரி கட்டிட்டு இருக்கோம். மூணாவது, அரசு துறையெல்லாம் பிரைவேடைஸ் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? பெட்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கும், அது மூலமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஆனா இன்னைக்கு ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட்டை வாங்கிட்டு அரசு துறைகள்லாம் தனியாருக்கு தாராயாத்து கொடுத்திருக்கிறாங்க. இது மூலமாக நமக்கு ஏதாவது வேலை வாய்ப்புகள் கிரியேட் ஆச்சா? நம்ம அசெட்ஸை தூக்கி கொடுத்ததுதான் மிச்சம். இன்னொன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த சங்கிகள் வழக்கமா ஒரு பொய் சொல்லுவாங்க, பாருங்க கடன் வாங்கி எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா டெவலப் பண்ணிருக்கோம். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண லட்சணத்தை தான் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோமே. தினம் தினம் ரோடு நொறுங்கி விழுது, பாலம் இடிஞ்சு விழுது. இப்படிப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இதே போன்ற கான்ட்ராக்டர்ஸ் முக்கியமான கார்பரேட் கையில தானே கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் கடன் வாங்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றீங்க, அதையாவது ஒழுங்கா தரத்தோட பண்றீங்களா பாத்தீங்கன்னா அங்கேயும் குவாலிட்டி சஃபர் ஆகுது, இடிச்சு விழுது. இந்த நஷ்டத்துக்கெல்லாம் யாரு பதில் சொல்ல போறாங்க? இன்னொரு உண்மை தெரியுமா? இந்த நாட்டுல நம்ம வாங்கி இருக்கிற கடனை கட்டுறதுக்கு மட்டும் வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஒன்றிய அரசு 10 லட்சம் கோடி கட்டுது. அதாவது நமக்கு வரக்கூடிய வருமானத்துல கிட்டத்தட்ட 40% இவங்க வாங்கின கடனை திருப்பி கட்டுறதுக்கே செலவழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதற்கு தான் நாம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு கட்டக்கூடிய வரி பணத்தை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மக்களுக்கு உருப்படியா ஏதாவது பண்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்த திட்டத்துக்கு பேரை மாத்தி அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி ரீபிராண்ட் பண்ணி அதை ப்ரமோட் பண்றதுக்கு ஆட்ஸுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்துக்கு ஒதுக்குன பணத்துல நிதியில கிட்டத்தட்ட 80% இவங்களுக்கு மோடியை ப்ரமோட் பண்றதுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்குமே சரியா இருந்தது. கிளாசிக் எக்ஸாம்பிள் இப்போ மன்ரேகா திட்டம். மகாத்மா காந்தியோடைய பெயரை தூக்கிட்டு ஜிராம்ஜின்னு ஒரு கேவலமான ஒரு பெயரை வச்சுட்டு அடிப்படை மக்களுக்கு வர வேண்டிய அந்த வருமானத்துல இவங்க கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை வந்துருது அப்படின்னு தெரிஞ்சோடனே பல சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் உடைய அந்த பொருளாதார சுமைய மாநிலங்கள் மேல தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. MNREGA scheme 90% central funded schema இருந்ததுல இன்னைக்கு 40% ஸ்டேட்ஸ் பேர் பண்ணணும் அப்படின்னு பொருளாதார சுமையை தூக்கி ஸ்டேட்ஸ் தலையில போடுறாங்க. Make India, skill India, start up இந்தியான்னு இந்த கூட்டம் ஆரம்பிச்ச எதுவுமே இன்னைக்கு விளங்காம நிக்குது. இன்னைக்கு உண்மையான நிலைமை என்ன தெரியுமா? இந்தியாவில இருக்கக்கூடிய 140 கோடி மக்கள்ல 80 கோடி பேர் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச ரேஷனை நம்பி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இத வெல்ஃபேர் ஸ்கீம் அப்படின்னு வேற இவங்க பெருமையா பேசுவாங்க. வெல்ஃபேர் ஸ்கீம் அப்படிங்கிற பேர்ல ஃப்ரீயா ரேஷன் கொடுக்கறோம்னு சொல்ல வேண்டியது. பாருங்க, ஃபர்டிலைசர்ஸ்க்கெல்லாம் நாங்க சப்சிடி கொடுத்துட்டோம், விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு பெருமையா பேச வேண்டியது. மன்ரேகா திட்டத்துல 125 நாள் வேலை கொடுக்குறோம், 50 நாள் வேலை கொடுக்கவே வக்கில்ல, இதுல 125 நாள் வேலை கொடுக்குறோம் அப்படின்னு பொய் சொல்ல வேண்டியது. இப்படி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸையும் சிதைச்சிட்டு இருக்கு இந்த அரசாங்கம். ஆக என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு ஏதோ ஒண்ணு இந்தா தூக்கி புடிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி தூக்கி போட்டுட்டு பெரும்பாலான சங்க இவங்க ஊழல் செஞ்சு இவங்க கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க. இது மூலமாக இந்தியாவில இருக்கக்கூடிய ஏழைகள் ஏழைகள் ஆயிட்டே போறாங்க, கார்பரேட்டுகள் கொழுத்து போய் கிடக்குறாங்க. இதுல பாஜகவுக்கு பெரிய நஷ்டம் இல்ல, அவங்களுக்கு லாபம் தான். ஒரு பக்கம் பாருங்க மோடி எத்தனை ஏழை எளிய குடும்பங்களை வாழ வைக்கிறாரு அப்படின்னு இங்க உருட்ட வேண்டியது, அந்த பக்கம் கான்ட்ராக்ட கொடுத்துட்டு கைமாட்டா காசை வாங்கி கல்லாவில சேர்க்க வேண்டியது. இந்த உண்மையை மக்கள் கண்டுபிடிச்சிடக்கூடாது, இதை பற்றி கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஐயோ பாருங்க ஹிந்துக்களே உங்களுக்கு ஆபத்து, ஐயோ பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றாங்க, ஐயோ மாட்டை சாப்பிடுறாங்க, ஐயோ உங்க வீட்டு பெண்களை லவ் ஜிகாதுங்கிற பேர்ல ஓட்டிட்டு போயிருவாங்க அப்படின்னு கற்பனையான ஒரு எதிரியை கிரியேட் பண்ணி மக்களுக்குள்ள வெறுப்பையும் வன்மத்தையும் விதைக்க வேண்டியது. உங்களுக்குள்ளேயே நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா சுரண்டவனை கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல. இன்னைக்கு இந்தியாவுல அதுதான் நடந்துட்டு இருக்கு. நமக்குள்ள சண்டை மூட்டி விட்டு சைலண்டா நம்ம பாக்கெட்டை சுரண்டிட்டு இருக்கான், நம்ம நாட்டுடைய வளங்களை சுரண்டிட்டு இருக்காங்க, ஒட்டு மொத்தமா நாட்டையே சீரழிச்சிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட ஆட்சி உங்களுக்கு வேணுமா? இது ஒட்டுமொத்த இந்தியர்களும் கேட்க வேண்டிய கேள்வி. ஆனா குறிப்பா 2026ல தமிழ்நாடு கேட்க வேண்டிய கேள்வி. யோசிச்சு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.